எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் 6th standard Tamil புக்கில் செகண்ட் யூனிட்டில் இருக்கக்கூடிய இலக்கணம் பார்த்துடலாமா? முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இருக்குல்ல, எழுத்துக்களில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஃபஸ்ட் ஒன் முதல் எழுத்து, ரெண்டாவது சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள்னு எதை சொல்கிறோன்னா, உயிரெழுத்துக்கள் 12 மெய் எழுத்துக்கள் 18 இருக்குல்ல, இந்த 30 எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. எதனால் இதை முதல் எழுத்துக்கள் சொல்கிறாங்கன்னா, மற்ற எல்லா எழுத்துக்களும் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த உயிர் எழுத்தும் இந்த மெய் எழுத்தும் தான். அதனால தான் இதை முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறமா சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள்னால் முதல் எழுத்தை சார்ந்து தோன்றக்கூடிய எழுத்துக்களை சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சார்பெழுத்துக்களில் 10 வகைகள் இருக்குது. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இன்றைக்கி நாம் உயிர்மையும் ஆயுதமும் பார்த்துடலாமா? ஃபஸ்ட் உயிர்மை. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. நேற்றுக்கே பார்த்தது மாதிரி ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்து என்ன வருது? உயிர்மெய் எழுத்து வருது. மெய்யெழுத்து இக், உயிரெழுத்து ஆ. இக்கும் ஆவும் சேரும்போது உயிர்மெய் எழுத்து கா வருது. ரைட்டா? அதுதான் உயிர்மெய் எழுத்து. மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். அதை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும்? உயிர்மெய் எழுத்து கா. கா எப்படி இருக்குது? இக்கும் ஆவும், இக்கா கா, இக்கும் ஆவும் சேர்ந்தது மாதிரி இருக்கும் அதோட ஒலி வடிவம். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம்னா நம்ம எழுதும்போது கா எப்படி எழுதுவோம்? இக் எழுதுகிற மாதிரியே தான் கா எழுதுவோம். அப்படிதான், அதான் வரி வடிவம். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். கால அளவுன்னா என்ன? மாத்திரை படித்தோம்ல நேற்றுக்கு. கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதாவது கா ஆ அது ரெண்டுக்குமே ஒரு மாத்திரை அளவு இருக்கும். அதே நேரம் கா ஆ அது ரெண்டும் ரெண்டு மாத்திரை. ஸோ ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதலெழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகைகளுள் அடங்கும். இந்த எழுத்துக்கள் எப்படி வருது? முதல் எழுத்து உயிரையும் மெய்யையும் சார்ந்து தானே வருது. அதனால் இதை சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறமா ஆயுதம் 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது.
ஆயுத எழுத்து எப்படி இருக்கும்? கீழே 2 டாட், ரெண்டுக்கு நடுவில் மேலே ஒரு டாட் இருக்கும், அப்படி தானே? 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. ஆயுத எழுத்துக்கு என்னென்ன பெயர்கள் இருக்குது? முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. மற்ற உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள்லேருந்து இது தனித்து இருக்குது. அதோட ப்ரொனன்சியேஷனும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நுட்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும், தனித்து இயங்காது. ஆயுத எழுத்தை தனித்து நம்ம போட முடியாது. இப்போ கா அப்படின்னு அது தனித்து போட்டாலும் அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. அதே நேரம் நம்ம அக் அப்படின்னு போடும்போது அதுக்கு எந்த பொருளுமே இருக்காது, தனித்து இயங்காது. அதற்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தையும் பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வரும். அஃது, இஃது அந்த மாதிரி தான் வரும். முதலெழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். எதனால் ஆயுத எழுத்து சார்பெழுத்துன்னு சொல்கிறோம்? முதலெழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.